உழைப்பாளர் தினத்தை பத்தி அடிப்படை அறிவு கொஞ்சம் குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன் நான்.
உலகத்தில் உழைக்கும் தொழிலாளி எல்லாம் உழைக்கும் தொழிலாளி என்று நான் சொல்கிறேன்.
முடிஞ்சிருச்சு தான், ஆனா திரும்ப அவர் கூப்பிட்டுருக்காரு, என்னன்னு கேட்போம். ப்ரோ கூப்பிட்டீங்களே, சொல்லுங்க.
மக்களுக்காக கூப்பிட்டேன், மக்களுக்காக.
வேர்வையா சிந்தி உழைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க தான் உழைப்பாளர் தினத்தை வந்து சரியா கொண்டாடுறதுக்கான தகுதியான மக்கள்னு நானும் நினைக்கிறேன்.
ஒரு நிலையில இல்லை. கொஞ்சம் அதாவது சில பேர் வந்து பிளப்பாளி போறாங்க, அதான் அரசியல்.
மே 1ங்க
உழைப்பாளர் தினம்.
எல்லாருக்கும் வணக்கம், நான் உங்க ஒரு படியன். ஸோ இன்னைக்கு எங்கேயுமே போக போறது இல்லை, எங்கேயுமே ஊர் சுத்த போல. ஒரு முக்கியமான கண்டென்ட் எடுத்து பேச போறோம். ஒரு 3 கேள்வி இருக்கு. அந்த 3 கேள்வி உழைப்பாளர் தினம், அதுக்காக 3 கேள்வி இருக்கு. அந்த 3 கேள்வியை கிட்டத்தட்ட ஒரு 6-7 பேர்கிட்ட பேசி ஒரு முடிவு எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோ மேக் பண்றேன். வாங்க கண்டென்ட் போகலாம். பெஸ்ட் நம்ம வந்து கேட்க வந்திருக்கோம். அந்த கேள்வி அவர்கிட்ட கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உழைப்பாளர் தினம்.
உழைப்பாளர் தினம் என்னன்னு கேட்டால், உலகத்தில் உழைக்கும் தொழிலாளிகள் உழைக்கும் களங்களே தொழிலாளிகள், அவ்வளவுதான் கேள்வி.
உழைப்பாளர் தினம் அப்படின்னு உழைப்பாளர் தினம்னு ஒரு வார்த்தை தான், அந்த ஒரு வார்த்தைக்கான இதுதான்.
உலகத்தில் உழைக்கும் தொழிலாளி எல்லாம் உழைக்கும் தொழிலாளி என்று நான் சொல்கின்றேன். அதான் கேள்வி.
உழைக்கும் வர்க்கம் தான் உழைப்பாளர்கள்னு சொல்றாரு.
அவ்வளவுதான் கேள்வி.
ஃபர்ஸ்ட் ஒருத்தர்ட்ட பேசியிருந்தோம், அதுக்கப்புறம் இன்னொருத்தர்ட்ட பேசுறதுக்காக இன்னொரு கடைக்கு வந்திருக்கோம். வா அவர்கிட்டையும் பேசுவோம். ஆனா பிஸியா?
இல்ல சொல்லுங்க சார்.
நல்லா இருக்கீங்களா?
நல்ல சுகம், சுகமா இருக்கீங்களா?
உழைப்பாளர் தினம், அதுக்காக உங்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறோம்.
நன்றி, உங்களுக்கு கொடுத்தாகட்டும்.
உங்களுக்கும் உங்க உழைப்புக்கும் எங்களுடைய வாழ்த்துக்கள்.
ஓகே.
உழைப்பாளரை பற்றிய முதலாவது கேள்வியை அவர்கிட்ட கேட்கிறோம். உழைப்பாளர்களை பத்தி, உழைப்பாளர் தினத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உழைப்பாளர் தினம் என்றா உழைக்கும் மக்கள் அங்கீகரிக்கப்பட்ட நாள்னு நினைக்கிறேன்.
உழைக்கும் மக்கள் அங்கீகரிக்கப்பட்ட நாள் அப்படின்னு நினைக்கிறீங்க.
நாள்.
இப்ப மலையகத்தை பொறுத்தளவு உழைப்பாளர் தினம் கொண்டாடுறாங்க. அந்த கொண்டாடுற உழைப்பாளர் தினம் அவங்க கொண்டாடுற நிலைமையில அவங்க இருக்காங்களா, இல்லைன்னா இன்னும் சிறப்பாகவே கொண்டாடக்கூடிய நிலைமையில அவங்க இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அப்படின்னு சொல்ல போனா, மலையகத்தை பத்தி சொல்ல போனா நான் நினைக்கிறேன் உழைப்பாளர் தினத்தை பத்தி அடிப்படை அறிவு கொஞ்சம் குறைவா இருக்குன்னு நினைக்கிறேன் நான். அது உழைப்பாளர் தினம்னா அது என்ன கூட தெரியாத முக்கால்வாசி பேர் இருக்காங்க. அது ஒரு பெரிய இதாக தான் இருக்கு எனக்கு.
உழைப்பாளர் தினத்தை பத்தி என்னன்னு தெரியாம
தெரியாமனா அவங்க என்ன செய்றாங்க, ஒரு சுலபமா ஒரு பெருப்பாளி போறது, கொஞ்சம் இதாக்குறது, கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து வீட்டுக்கு வேலை செய்யறது அப்படிதான் நினைக்கிறாங்க. அதை பத்தி சரியான ஒரு கருத்து இல்லை தான் நினைக்கிறேன் நான்.
அந்த உழைப்பாளர் தினத்தோட சரியான புரிதல் இல்லைன்னு குறைவா இருக்குன்னு நினைக்கிறீங்க.
புரிதல் இல்லை, புரிதல் கொஞ்சம் நிறைய நிறைய குறவு இருக்குன்னு தான் நினைக்கிறேன் நான்.
அடுத்த கேள்வி என்ன, இந்த உழைப்பாளர் தினம் அப்படின்னு எடுத்துக்கும் போது அவங்க ஒரு 3 தொழிற்பொருளை வச்சிருந்தாங்க. அதுல முக்கியமான தொழிற்பொருள் என்னன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம். இப்ப நம்ம பேஸ் பண்றது வந்து மலையகத்தை தான் பேஸ் பண்றோம்.
ஓ,
அப்ப இந்த மலையக மக்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா, இல்லைன்னா இந்த ஊதியம் போதும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா இல்லை, கண்டிப்பா இல்லை. மலையகத்தை பொறுத்தவரையில் சரியான ஆட்களுக்குள்ள பிரச்சனை நிறைய இருக்கு. ஆனா அவங்க உழைக்கிற அளவுக்குள்ள ஊதியம் வரவே இல்லை. ரொம்ப கஷ்டப்படுறாங்க, நிறைய கஷ்டப்படுறாங்க.
ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
இது கட்டாயம் மாறணும். அது எப்படி மாறணும்னு தான் ஒரு தெரியாம இருக்கு. அது என்னன்னா அது அரசியல் பிரச்சனை நிறைய இருக்கு. ஆனா என்ன செய்யறது? அது நம்ம இப்போ நம்ம வந்து இப்போ 200 வருஷம் சொல்றாங்க இங்க இலங்கைக்கு. ஆனா அடிப்படையில நம்ம வந்து இன்னும் அடிமையாக தான் இருக்கணும். அது மீண்டு வரல, மீண்டு வரணும்னு தான் நான் நினைக்கிறேன். நம்ம எல்லாம் அதான் நினைக்கிறோம். ஆனா அது எப்படி அது சாத்தியம்னு புரிய மாட்டேங்குது. ஏன்னா மக்கள் வந்து திருப்பி அதுக்குள்ளே தான் போய் இருக்கிறாங்க மக்கள். அது மீண்டும் உடச்சி வரணும்னு சொன்னா இப்போ உள்ள சமுதாயத்தை, இளம் சமுதாயத்தை உடச்சி வெளியே வரணும். கண்டிப்பா மாறணும்னு நினைக்கிறோம்.
இளைஞர்கள் கையில தான் இருக்குன்னு சொல்றீங்க.
கட்டாயம் இருக்கு. இளைஞர் படிச்ச பிள்ளைகள்ட்ட தான் இந்த இது இருக்கு. மலை கல்விதான், கல்வியாக கட்டாயம் மாற்றணும்னு நான் நினைக்கிறேன்னா அதை விட்டு வெளியே வரணும்னு தான் நினைக்கிறேன்.
கல்வியால தான் மாற்றம், கல்வியால தான் மாற்ற முடியும்னு சொல்றீங்க.
அது எனக்குள்ள உள்ள ஒரு வெறியாவே இருக்கு.
அதாங்க
இந்த நம்ம சமுதாயம் வந்து இதை உடச்சி வெளியே வரணும். ஆனா நாங்க இப்போ எனக்கு சொல்லுமே ஒரு 10-40 வயசு ஆயிடுச்சு. நாங்க இப்போ இங்க 10, 20 வருஷம் முன்னுக்கு பார்த்ததுக்கு இப்போ நிறைய மாற்றம் இருக்கு. ஆனா பத்தாது, நிறைய மாறணும்.
இந்த மாற்றம் பத்தாது.
இப்ப இந்த பொறுத்தவரை ஒரு 10-15% தான் மாறி இருக்கும். நம்ம இன்னும் பின்னுக்க நிக்கிறோம்.
ஓ,
இது மீண்டு வரணும். அது கட்டாயம் மாறும், மாத்தணும்.
கண்டிப்பா மலையக இளைஞர்கள் கையிலையும் மாணவர்கள் கையிலும் தான் மலையக தொழிலாளர் உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுறதுக்கான வழிவகுக்கிற விதமா அந்த மாற்றங்கள் அவங்க கையில தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்றாரு. கண்டிப்பா படிக்கிற பிள்ளைகள் நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல அவர் வலியுறுத்துகிறாரு. உடம்பு செலால ஒரு ஷோரூம் வச்சிருக்கீங்கன்னா நான் பிசினஸ் எல்லாம் நல்லா போதா?
ஆ சோறும் பரவாயில்ல, போயிட்டு இருக்கு, போயிட்டு இருக்கு.
போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா சீசன் பிசினஸ் இருந்திருக்குமே.
இருந்து கட்டாயம் இருந்துச்சு, இருக்கணும். போயிட்டு இருக்கு, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. அதான் பிஸ்னஸோ இதோ இல்லை, அதை தாண்டி நம்ம சமுதாயம் நிறைய மாறணும்னா இந்த படிக்கிற பிள்ளைகள் தான் இருக்கு. கூட நிறைய பேர் படிச்சுட்டு அவங்க வேலை பார்த்து போய்கிட்டு இருக்காங்க. அப்படி இல்லை, சமூகத்துல உள்ளுக்கு வந்து நம்ம சமூகத்தை உள்ள இளைஞரை கொஞ்சம் சொல்லி சொல்லி மாற்றணும். அதுதான் சரியா இருக்கும்.
மாற்றம் கண்டிப்பா வேணுங்கிறது தான் அண்ணாவோட விருப்பமா இருக்கு. ஸோ இதே 3 கேள்வியை நம்ம அடுத்த ஒரு ஆள்கிட்ட கேட்போம். அவங்க இந்த கேள்விக்கான பதிலை எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம். ஸோ உங்க ஊர் எப்படின்னு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல கண்டிப்பா ஃபுல் வீடியோ பாருங்க, நல்லாவே இருக்கும்னு நம்புறேன். நன்றி அண்ணா.
Okay, thank you.
அடுத்தவர்கிட்ட அந்த கேள்வி கேட்கறதுக்காக தான் இப்ப நான் வந்திருக்கேன். இன்னொருத்தர்கிட்ட கேட்கறதுக்காக வந்திருக்கோம். நம்மளோட மனோஜ் இணைஞ்சிருக்காரு. உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
நவீன், உங்களுக்குமே உறுத்தாகட்டும். உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். உலக மக்கள் அனைவருக்குமே உழைப்பாளர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்றோம்.
உழைப்பாளர் தினத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உழைப்பாளர் தினம் அப்படிங்கிறது நம்ம நினைக்கிறது என்னன்னு கேட்டா, உலகம் முழுக்க இருக்கிற உழைக்கிற மக்களை ஒரு கௌரவிக்கிற நாளா வந்து இந்த மே தினத்தை, அதாவது மே டே, மே ஃபர்ஸ்ட் டே வந்து உலக மக்கள் எல்லாரும் கொண்டாடி கொண்டு இருக்கிறாங்க. That's it.
அப்படி இருக்கும்போது இப்ப நம்ம பேஸ் பண்றது வந்து மலையக உழைப்பாளிகள், தொழிலாளர்கள், தோட்ட தொழிலாளர்கள் பேஸ் பண்ணி தான் நம்ம இருக்கோம். அப்படிங்கும்போது இந்த உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுறதுக்கான ஒரு மனநிலையில இந்த உழைப்பாளர்கள், தொழிலாளர்கள் இருக்காங்கன்னு நீங்க நம்புறீங்களா? இல்லைன்னா அந்த கொண்டாட்டத்தை சிறப்பாகவே கொண்டாடுற நிலைமையில இருக்காங்கன்னு நம்புறீங்களா?
மலையக மக்களை பொறுத்தளவு, நம்ம ஸ்ரீலங்காவில் பொறுத்தளவு மலையக மக்கள் வந்து ஒரு 200 வருஷமா வந்து இங்க வந்து கஷ்டப்பட்டு உழைப்ப அவங்களோட வேர்வையா சிந்தி, ரத்தத்தை வேர்வையா சிந்தி உழைச்சு கொண்டு இருக்கிறாங்க. அவங்க தான் உழைப்பாளர் தினத்தை வந்து சரியா கொண்டாடுறதுக்கான தகுதியான மக்கள்னு நானும் நினைக்கிறேன். பட் இங்க இருக்க சில சுச்சுவேஷன்னால மக்கள் வந்து அதை அறியாமையா இன்னுமே இருக்கிறாங்க. அந்த வகையில பார்க்கும்போது மக்கள் தான் சிறப்பாக கொண்டாடணும். இங்க உள்ள மக்கள் அவங்களுக்கு தான் அந்த தகுதி இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது இப்ப காலகட்டங்கள்ல வந்து சில சுயநலங்களுக்காக மாறுபட்ட விதத்திலேயே காணப்படுதுன்னு இந்த கருத்தா இருக்கு.
ஓகே, நன்றி. அப்புறம் என்னன்னா, மலையக மக்களை பொறுத்தளவுல நிறைய எல்லா மக்களும் வேண்டிக்கிறது என்னன்னா, உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படிங்கிற ஒரு துணிப்பொருள்ல தான் இந்த உழைப்பாளர் புரட்சி கூட ஆரம்பிச்சிச்சு. அப்படி பார்க்கும்போது மலையக மக்களுக்கு இந்த ஊதியம் வந்து உழைப்புக்கேற்ற ஊதியமா இருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
இல்ல, கண்டிப்பா இல்லைன்னு தான் நம்ம சொல்லலாம். ஏன்னு சொன்னா நம்ம 200 வருஷம் நம்ம கிட்டத்தட்ட கூட கொண்டாடணும். மலையத்துல நாம் 200 அப்படிங்கிற ஒரு ஃபங்க்ஷன் கூட கொண்டாடணும். அப்படி கொண்டாடி இருந்தாலும் இன்னைக்கு வந்து நாட்டின் பொருளாதாரத்திற்கு ஏற்ற பொருள் ஏற்ற விதத்துல பார்க்கும்போது மலையக மக்களோட உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து என்னைய பொறுத்தளவு பத்தாதுன்னு தான் சொல்லுவேன். அதுக்கு வந்து அரசியல் கட்சிகளும் பல வருடங்களாக போராடி கொண்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மக்களும் அதுக்கு ஏற்ற மாதிரியே செயற்பட்டு கொண்டு இருக்கிறாங்க. ஓப்பனா சொல்லணும்னு சொன்னா உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் வந்து இங்க மக்களுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தான் போராடி இருக்கோம். நம்மளை பொறுத்தவரை, என்னைய பொறுத்தவரை ஒரு பர்சனலான ஒரு கருத்தை நான் சொல்லணுமா இருந்தா, நம்ம வந்து அந்த தோட்ட தொழில் அப்படிங்கிறத தாண்டி வந்து வெளியில அதுல இருந்து என்னைக்கு வெளியில வாரமோ அதுல இருந்து கல்வி ஒரு உதாரணமா சொல்லணுமா இருந்தா மலையக மக்களோட இங்க உள்ள நிலைமையை வந்து எப்படி மாத்தலாம் அப்படிங்கிறது தானே ஒரு கேள்வியா இருக்குது. அப்படி இருக்கும்போதுன்னு சொன்னா நம்மளுக்கு ஒரே ஆயுதமா இருக்குது கல்வி தான். அந்த கல்வியின் மூலமா அதுல இருந்து நம்ம வெளியே வந்தா தான் அதுக்கேற்ற உழைப்புக்கேற்ற ஊதியமும் கிடைக்கும். நம்ம ஒரு கௌரவமான ஒரு நிலையிலையும் நம்மளே கொண்டு போய் சென்றடைகிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் அமையும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பா.
கண்டிப்பா.
மனோஜ் அவர்களோட பதில் வந்து அப்படி இருந்துச்சு. ஸோ நன்றி.
நன்றி நவீன். உழைப்பாளர் தினத்தை கவனமாக கொண்டாடுங்க, மக்களும் கவனமாக கொண்டாடட்டும். உங்களுடைய சேனலும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போகிறதுக்கு என்னுடைய பர்சனலான வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.
நன்றி.
Thank you.
நன்றி.
உங்களுடைய வியாபார ஸ்தாபனமும் உங்களுடைய உழைப்பும் உயரணும்னு சொல்லி இந்த உழைப்பாளர் தினத்துல நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நவீன், நன்றி.
Thank you.
அடுத்து ஒருத்தரை சந்திக்கிறதுக்காக வந்திருக்கோம். வணக்கம்.
வணக்கம்.
உழைப்பாளர் தினம், உங்களுக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் உரித்தாகட்டும்.
உழைப்பாளர் தினம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
உழைப்பாளர் தினங்கிறது ஒரு தினம், அதாவது உழைப்பதற்கான ஒரு அங்கீகாரம்.
அங்கீகாரம்.
அங்கீகாரம் வந்து ஒரு கொண்டாடப்படும் நாள்.
அங்கீகரிக்கப்பட்ட தினம் ஓ, இப்ப நம்ம இருக்க ஏரியா வந்து ஃபுல்லா மலையகம் தோட்ட தொழிலாளர்களை பேஸ் பண்ண இடத்துல தான் நம்ம இருக்கோம். ஸோ இந்த தோட்ட தொழிலாளர்கள் வந்து இந்த உழைப்பாளர் தினத்தை கொண்டாடுற மனநிலை இருக்காங்களா? அப்படி இல்லைன்னா இதை சிறப்பாகவே கொண்டாடக்கூடிய மனநிலையில இருக்காங்களா?
அப்படின்னு சொல்ல போனால் எல்லாரும் ஒரு நிலையில இல்லை தோட்ட தொழிலாளர்கள். அதாவது சில பேர் வந்து பிளப்பாளி போறாங்க. அதாவது அரசியல், நான் எந்த அரசியல்னு குறிப்பா சொல்ல விரும்பல. இன்னும் நம்ம மக்களை வந்து வச்சிருக்காங்க. பிளப்பாளி போறேன்னு ஒரு பஸ் ஹயர் பண்ணிட்டு அவங்களோட பலத்தை தான் காமிக்கிறாங்க. அரசியல் வந்து எங்களோட பலம், இந்த மக்கள் இருக்காங்க போறாங்க. அதோட அதை விட்டுட்டு மக்களுக்கு ஒரு அங்கீகாரம், ஏதோ ஒரு கண்ணை நாட்டலாம் மக்களுக்காக. ஒரு அந்த ஸ்டேட், நம்ம வந்து ஸ்டேட் பகுதிகளில் தான் இருக்கோம். அதுல ஒரு அங்கீகாரம், அரசியல் நிலையில வந்து ஒரு கண்ணை நாட்டி ஏதோ ஒரு பயணப்படலாம். அந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்யலாம். சில பேர் வந்து இது என்னடா அரசியல், மெதினமா வந்தாலும் அரசியலை தான் வைக்கிறாங்க மெயினா. இது என்னடா அரசியல், இது போகாம இருந்துரும், நம்ம அன்னைக்கு உழைச்சாதான் நம்மளோட பிள்ளைகளுக்கு ஒரு கொப்பியோ ஒரு தேத்தனிக்கு சாமானோ ஏதோ வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க.
மேதின தன்னைக்கும் உழைக்கக்கூடிய
உழைக்கிறதுனால கரங்கள் இருக்கு.
நன்றி. என்னன்னா உழைப்புக்கேற்ற ஊதியம் அப்படின்னு ஒரு துணிப்பொருளும் இருந்துச்சு இந்த தொழிலாளர் புரட்சியில.
ஓ
அதன் மூலியமா தான் தொழிலாளர் தினமே உருவாகுனுச்சு.
ஓ
அப்ப அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் மலையக மக்களை பொறுத்தளவு, இந்த தொழிலாளர்களை பொறுத்தளவு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? இல்லைன்னா இது போதுமா அப்படின்னு நினைக்கிறீங்களா?
கட்டாயமும் இல்லை. அதாவது சொல்ல போனா சில காலங்கள்ல அரசியல் செய்தாங்க இந்த தோட்ட தொழிலாளர்கள். சம்பள பிரச்சனை, சம்பள பிரச்சனை, எல்லா அரசியல்வாதியும் அரசியலை தான் செய்தாங்க. மக்களுக்கான ஊழியம் இன்னுமே கிடைக்கல. இவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த மழைகள்ல இப்ப கூடுதலா நம்ம ஏரியால மழை தான் பெய்யுது. அதுல அட்டையில மேய்ஞ்சி அது இதுன்னு அட்டை கடிச்சு ஒவ்வொரு பேரண்ட்ஸ் பார்க்கையில, நம்மளோட அப்பா அம்மா பார்க்கையில பாவமா இருக்கும். அந்த அளவுக்கு அட்டை கடிச்சு அப்படி கஷ்டப்பட்டு தான் வராங்க. அதுக்கான ஊழியம் கட்டாயமா கிடைக்கலங்க. அதே ஒரு அரசாங்க தொழிலாளருக்கு எடுத்தா அவருக்கு வந்து போனஸ் வந்து எல்லாமே கிடைக்குது. நம்ம ஏன் நம்ம இஷ்டக்காக்களுக்கு ஏன் கிடைக்குது? சரியான ஊதியம் இன்னும் பத்தாதுன்னு தான் சொல்லுது. இதை வச்சு நான் அரசியல்வாதிகளுக்கு சொல்றதுக்கு இந்த சம்பளத்தை வச்சு மேலும் மேலும் அரசியல் செய்யாதீங்கன்னு தான் சொல்றேன். ஊதியத்தை
பேசும்போதே தெரியுது நீங்கள் ஒரு தோட்ட தொழிலாளி வீட்டு பிள்ளை தான் அப்படின்னு. நானும் கட்டாயமா தோட்ட தொழிலாளி பிள்ளை தான்.
நான் தோட்ட தலைவர் தான்.
உங்களுடைய வியாபாரம் உங்களுடைய உழைப்பு சிறக்கணும்னு சொல்லி இந்த உழைப்பாளர் தினத்துல வாழ்த்துக்கள் சொல்லிட்டு thank you சொல்லி நாங்கள் விடைபெற்றோம். போயிட்டு வரோம்.
Okay, okay, thank you.
நன்றி. வாங்க நெக்ஸ்ட் ஆளை பார்ப்போம். முடிஞ்சிருச்சு தான், ஆனா திரும்ப அவர் கூப்பிட்டுருக்காரு, என்னன்னு கேட்போம். ப்ரோ கூப்பிட்டீங்களே?
சொல்லுங்க.
மக்களுக்காக அதை கூப்பிட்டேன், மக்களுக்காக ஒரு நியூஸ் போய் சேரணும்.
கட்டாயம் சொல்லுங்க.
அது வந்து இப்ப உழைப்பாளர் தினம்னு மக்கள் வந்து கொண்டாடுறாங்க தானே. அதாவது கொண்டாடும் போது இப்ப மதுபானத்துக்கு கூடுதலா நம்ம மக்கள் அடிமையாயிருக்காங்க. அதாவது அவங்க வீட்டுல பிள்ளைகள் இருக்கும், கட்டாயம் பேரண்ட்ஸ் பிள்ளைகள் இருக்கும். அவங்களோட ஒரு விஷயம் கேளுங்க, இன்னைக்கு உழைப்பாளர் தினம் என்ன செய்யறது, அவங்களோட கேட்டு அந்த விஷயத்த செய்ய பாருங்க. ஏன்னு கேட்டா கூடுதலா சொல்ல போறது மதுபானத்துக்கு அடிமை ஆகாதீங்க. மக்கள் வந்து மதுபானத்துக்கு அடிமை ஆகாதீங்க. நம்ம ஜெனரேஷனை மாத்திரம்னா வீட்டுல உள்ள பிள்ளைகள்ட சொல்படி கேட்டீங்கன்னா அவங்களாம் படிச்ச ஜெனரேஷன் தான் இங்க வரும். வேற காலங்கள்ல அப்படித்தான் இருக்கு. எங்களோட ஜெனரேஷன் தான் படிச்ச ஜெனரேஷனா தான் இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி பேரண்ட்ஸ் மாறுங்கன்னு தான் வேண்டுகோள் விடுறேன்.
அவர் என்ன சொல்றாரு சொன்னா, நம்ம சமுதாயம் வந்து நிறைய உழைச்ச சமுதாயம். அந்த சமுதாயம் வந்து என்னத்துக்காக இந்த உழைப்பாளர் தினத்தை செய்யறாங்கன்னு தெரியாமலே ஒரு ஒரு குறிப்பிட்ட சில விஷயங்கள்ல அடிமைப்பட்டிருக்காங்க. அந்த அடிமைத்தனத்தை வந்து கண்டிப்பா நீங்க மாத்தணும். உங்க பிள்ளைகளுக்கு தெரியும் அந்த விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி உங்க பிள்ளைகளுக்கு தெரியும். ஸோ உங்க பிள்ளைகிட்ட கேளுங்க அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கண்டிப்பா இதுக்காக திரும்ப கூப்பிட்டுருக்காரு. நம்ம அடுத்தவர் பார்ப்போம். ஸோ காய்ஸ், எல்லாரும் பேசிட்டாங்க. உழைப்பாளர் தினத்தை பத்தி என்ன நினைக்கிறாங்க, அப்புறம் இந்த உழைப்பாளர் தினத்தை வந்து நம்ம மலையக மக்கள் கொண்டாடுறதுக்கான நிலையில இருக்காங்களா, அப்புறம் உழைப்புக்கான ஊதியம் இருக்கா அப்படிங்கிற மூணு கேள்வி, முக்கியமான கேள்வியை நம்ம சில பேர்கிட்ட கேட்டிருந்தோம். அந்த விதத்துல நிறைய பேர் அந்த பதில்களை அழகான முறையிலையும் ஆதங்கமாகவும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில நான் சொல்ல வர கருத்து என்னன்னா, அவங்களோட சாராம்சமா பெஸ்ட்டு கல்வி, கல்வியின் மூலமாக நம்ம விட்டு மலையகத்தை மாத்திரலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொன்னாங்க. நானும் அதான் சொல்கிறேன். ஸோ படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிங்க. நல்லா படிக்கிறவங்க நல்லா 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 நல்லாவே படிங்க. ஸோ நம்மளை மாற்றி போடலாம், மலையகத்தை மாற்றிடலாம். அப்புறம் இந்த ஒவ்வொரு சில விஷயங்களுக்கு அடிமையாகி இருக்கவங்க அதை மாற்றிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்போ நம்மளை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மாற்றிக்கணும் அப்படிங்கிறது. ஒரு பாட்டு ஒன்று இருக்கு. அந்த பாட்டு இப்போ சரியாக ஞாபகம் வந்துச்சு எனக்கு. மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும் அப்படின்னு ஒரு எம்ஜிஆர் பாட்டுன்னு நினைக்கிறேன். அந்த பாட்டு எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உழைப்பாளர்களும் ஒரு மேடையில் நடக்கும்போதோ இல்லாட்டி ஒரு வீதியில் நடக்கும்போதோ மாலைகள் விழ வேண்டும் அப்படிங்கிறத ஆசையோட இந்த கண்டென்ட்டை நான் முடிச்சுக்கிறேன். இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Unga Ooru Podiyan இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க இந்த வீடியோவை. இதே மாதிரி நிறைய கண்டென்ட் பண்றதுக்கு உங்களுக்கு விருப்பமா இருந்துச்சுன்னா கட்டாயமா கமெண்ட் சொல்லுங்க. Thank you, bye.